சார், ஏற்கனவே கடன் தொல்லையால் தற்கொலை செய்து கொண்டவர்களை பற்றி சொன்னீங்க. அது தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது எந்த காரணமானாலும், அதுக்கான விளக்கத்தை சொன்னீங்க. கடன் தொல்லையால் மட்டுமல்லாது மற்ற பிரச்சனைகளுக்காகவும் நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அது ஏன், அதை எப்படி தடுப்பது, அதற்கான எண்ணத்தை எப்படி தடுக்கின்ற எண்ணத்தை எப்படி வளர்த்து கொள்வது அப்படிங்கிறத பற்றியான ஒரு விழிப்புணர்வு கொடுங்க டாக்டர்.
பொதுவாகவே வந்து தற்கொலை செய்து கொள்வது அப்படின்றது வந்து எந்த பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு கிடையாது. இப்போ நமக்கு எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு வேணும், ஒரு சொல்யூஷன் வேணும். அப்படி தானே? Whatever may be the problem in your life, there should be a solution to it. அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் இருக்கணும். பட் சொல்யூஷனே இல்லாமல் நாம் போயிட்டுருக்கோம். சூசைடுன்றது வந்து எந்த பிரச்சனையுமே சொல்யூஷன் கிடையாது எதுக்குமே. அது வந்து இன்னமும் அதை காம்ப்ளிகேட் தான் பண்ணும். அந்த பிரச்சனையை சூசைடு வந்து காம்ப்ளிகேட் தான் பண்ணும். வெரைட்டிஸ் ஆஃப் சூசைட்ஸு, அதுக்கு வந்து ஒரு ஒரு கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய different types of reasons. But ஓவராலாக அதை வந்து செக்ரிகேட் பண்ணணும் அப்படின்னா ஜென்ரலாக வந்து டிப்ரெஷன் சார், மன அழுத்தம் சார், மன அழுத்தத்தினால வந்து அவங்க சொல்லுது. இந்த மன அழுத்தம் வந்து ஒருவருக்கும் ஒரு காரணத்தினால வருது, ஒருவருக்கும் ஒரு காரணம், இதனால வருது, இதனால வருது, இதனால வருது அப்படின்னு சொல்லிட்டு மன அழுத்தம் வந்து பல்வேறு காரணங்களால வருது. ஓகே, இந்த மன அழுத்தம் என்றது நபருக்கு நபர் வித்தியாசப்படும். அது அவங்க அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை பொறுத்து மாறுபடும். அது அவங்க ஜாதகத்தில் ஹாரோஸ்கோப்பில் இருக்கும். சூசைட் பண்ணிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி சூசைட் பண்ணிக்க வைக்கும்ன்றதை விட அந்த சூழ்நிலை எப்படி அவாய்ட் பண்ணுறதுக்கான வழியும் அதை சொல்லும். ஆனால் நாம் வந்து ரைட் சைடில் பார்க்குறோம், லெஃப்ட் சைடில் பார்த்து டப்புனு விழுந்தது. இப்போ ரீசெண்டாக கூட பேப்பரில் ஒரு 2 நியூஸு, மும்பை கடல் பாலத்தில் இருந்து குதித்த பெண் டாக்டர் மன அழுத்தத்தால் விபரீதம், மன அழுத்தத்தால் விபரீதம் வந்துருச்சு அவங்களுக்கு. இவங்க டாக்டர், not uneducated. டாக்டராக இருக்கிறவங்க கண்டிப்பாக வறுமையிலேயோ கஷ்டத்துலேயோ இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் நல்ல வெல்டுடுவாக தான் இருந்திருப்பாங்க. அவங்க காரில் போகிறாங்க, பாம்பேயில் டிரைவர் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க. வேண்டாம் மேடம், இங்கே நிறுத்தக்கூடாது, இந்த ரூட்டில் வந்து இங்கே இறங்கவே கூடாது, காரை நிறுத்தக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல நிறுத்துன்னு கம்பல் பண்ணி நிறுத்தி டக்குன்னு இருந்தோடனே கடலில் குதிச்சிடுறாங்க. This is the news in Dinathanthi. டாக்டருக்கு, ஒரு பெண் டாக்டருக்கு யங் ஏஜ் தான், சின்ன வயசு தான், ஏஜ் வந்து 38. இந்த 38 வயசில் சூசைட் பண்ணிக்க வேண்டிய அவசியம் என்ன?
தேவையே இல்லை, எதுக்குமே தேவையில்லை. மன அழுத்தம். ஸோ அந்த மன அழுத்தத்தை போக்குவரத்து என்ன வழின்றது ஒரு டாக்டருக்கு நம்ம சொல்லணுமா? சாதாரண மக்கள் தெரியாது. ஓகே, டாக்டர் நம்ம சொல்லணுமா? டாக்டரை சூசைட் பண்ணிக்கிறார், இதுக்கு என்ன சொல்றது? இந்தியாவில் ஒரு ஃபேமஸான டாக்டர் குரியன்னு சொல்லிட்டு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு. அவருக்கு எந்த அக்குத்தொக்கும் கிடையாது, எந்த கஷ்டங்களும் கிடையாது. இதே மாதிரி தான் டிரைவர் கீழே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் மாடியிலேருந்து விழுந்து இறந்துடுறாரு டாக்டர் குரியன். அவருக்கு என்ன குறை? அவர் ஏன் சூசைட் பண்ணிக்கணும்? சூசைட் பண்ணிக்கிறதுக்கு பண கஷ்டம். அந்த ஒரு வீடியோவில் பார்த்தோம், பண கஷ்டம், கடன், ரைட், ஓகே. இவங்களுக்கெல்லாம் என்ன கேட்டால் மன அழுத்தம். மன அழுத்தத்தால் ஃபேமஸான ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அவர் குரியன், அவர் சூசைட் பண்ணிக்கிறார். இப்போ இந்த அம்மா சூசைட் பண்ணிக்கிறாங்க. அப்போ இருந்து என்ன காரணம்? சூசைட் பண்ணிக்கிறதுக்கு படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும், வசதியானவங்களுக்கும் வசதி இல்லாதவங்களுக்கும், தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் ஒன்றும் வேறுபாடெல்லாம் கிடையாது. மனிதன் அவ்வளோதான். மனசை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. That's they are getting suicide. அதுதான் ஒரு சொல்யூஷன் அவங்க நினைக்கிறாங்க. பட் அது சொல்யூஷன் கிடையாது, இன்னும் ஒரு காம்ப்ளிகேஷன் அவங்க தெரியாது. இறந்த பிறகு தெரியும். நீங்கள் இறந்த பிறகு அவங்களுடைய ஆத்மாவை கூப்பிட்டு அந்த ஸ்பிரிட்டை கூப்பிட்டு பேசுனீங்கன்னா ஓன்னு அழுகும். இறந்த பிறகு சூசைட் பண்ணிட்ட பிறகு அந்த ஸ்பிரிட்டை கூப்பிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், டென்ஷனாக பண்ணிட்டேன், ஏன் தான் பண்ணணும்னு தெரியலையோன்னு சொல்லிட்டு ஓன்னு அழுவாங்க. அது அப்படியே இப்போ என்ன டென்ஷனில் இருந்தாலும் இதை மாதிரி பல மடங்கு டென்ஷனில் அவங்க ரொம்ப இருப்பாங்க. அது மாதிரி ரொம்ப நாள் அந்த ஆவிகளுக்கு வந்து கஷ்டப்படுவாங்க. அவங்க மறுபடியும் எடுத்து சாதாரண எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மறுபடியும் எடுத்தாலும் அப்படி ஒன்றும் நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலைமையில பார்க்க மாட்டாங்க. மன அழுத்தம். இன்னொரு நியூஸு, +2 மாணவி தூக்கு போட்டு தற்கொலை. +2 படிக்கிற பொண்ணு, அதுக்கு என்ன கஷ்டம் வாழ்க்கையில், என்ன நல்லது கெட்டதை பார்த்துச்சு, அதுக்கு என்ன கஷ்டம் வந்துருச்சு. அப்பா சம்பாதிக்க போகிறாரு, அம்மா கொடுக்க போகிறாங்க, வீட்டில் ஹாப்பியாக இருக்க போகிறாங்க, உனக்கு என்ன கஷ்டம் லைஃப்பில்? ஸோ இந்த நியூஸில் வந்து +2 படிக்கிற பொண்ணு, அரௌண்டு 17 ஏஜ் இருக்கும் இல்லையா, 17, அந்த 17 வயசு பொண்ணு தூக்கு போட்டு தற்கொலை. அதில் போலீஸில் என்கொயரி பண்ணும்போது அந்த பேப்பரில் போட்டிருக்காங்க. பின்னர் மாணவியின் அறையை சோதனை செய்த போது அது ஏதோ ரெக்கார்டு ஏதோ கிடச்சிருக்கு. அது அந்த அம்மா எழுதியிருக்காங்களா அந்த பாப்பா, இரவில் தூங்கும்போது அடிக்கடி தூக்கு போடுவது போன்ற கனவு வருகிறது.
அந்த பெண் நைட்டில் தூங்கும் பொழுது தூக்கு போடுற மாதிரி எனக்கு கனவு வருது, இதனால் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. சரி, எனவே 3 படத்தை போல, 3 ஒரு படம் வந்திருக்கு, தமிழில் படம் வந்திருக்கு, தனுஷ் நடித்த படம்னு சொன்னாங்க. அந்த படத்தை போல தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன். அம்மா, அண்ணன் மற்றும் நண்பர்களை பிரிவு வருத்தமாக உள்ளது என எழுதியிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அப்போ அந்த படம் என்ன கற்றுக் கொடுக்குது? சூசைட் பண்ணிக்கோன்னு கற்றுக் கொடுக்குது இல்லையா? ஒரு மீடியாவில் நல்ல விஷயம்னு சொல்லலாம், கெட்ட விஷயம்னு சொல்லலாம். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் இந்த பாப்பா அது என்ன எடுத்திருக்கு, அந்த என்ன மெசேஜ் எடுத்திருக்கு, ஒரு சூசைட் பண்ணிக்கலான்ற தகவலை அதுலேருந்து எடுத்துருக்கு. இது பண்ணுற சூசைடுக்கு ஒரு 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 சப்போர்ட்டாக, ஒரு ஆதாரமாக அந்த 3 படத்தை வந்து இது எடுத்துது. அந்த 3 படத்தில் எந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, ஏன் பண்ணாங்க, என்னன்னு எனக்கு தெரியாது. பட் அந்த 3 படத்தை பார்த்து அதை போல நான் தற்கொலை செய்து கொள்கின்றேன், என்னால் எதுவும் செய்ய முடியலை அப்படின்றார். இப்போ இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஸ்ட்ரெஸ் எப்படி வருதுன்னா பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் மூலமாக வருது. இது அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், என்ன காரணத்தினால சூசைட் பண்ணி எதனால் வருது ஜாதகத்தில் இருக்கும். அதை முறையாக பார்த்து அதை அப்படியே கரெக்ட் பண்ணி சரி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பெண் வந்து இந்த மாதிரியான தவறான முடிவுக்கு போயிருக்க மாட்டாங்க, தவறான முடிவுக்கு போயிருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. அப்போது ஒரு ஒரு மக்கள், அரசாங்கம், அவங்கள சுற்றி இருக்கிற ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு என்ன சூசைட் பண்ணிக்காத, சூசைட் பண்ணிக்காது. யாரும் வேணும்னு போய் சூசைட் பண்ணிக்க மாட்டாங்க, யாரும் வேணும்னு போய் நான் சூசைட் பண்ணிக்கணும்னு பண்ணிக்க மாட்டாங்க. அப்போ சூசைட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகுது. அந்த சூழ்நிலை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல, யாரும் சொல்லிக் கொடுக்கணும், யாரும் ஆள் கிடையாது. ஸோ அதனால சூசைட் பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த சூசைட் பண்ணால் இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடுமா? ஆகாது, திருப்பி தொடரும். இப்போ இவர் என்ன பண்ணுவாங்க, சப்போஸ் புடைச்சிருந்தால், சப்போஸ் காப்பாற்றிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, மனநல டாக்டர்கிட்ட கொண்டு போய் விடுவாங்க, சைக்காலஜிஸ்ட் கொண்டு போய் விடுவாங்க. டாக்டர் சார் இது இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க, அவங்க ஏதோ ஒரு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கவுன்சிலிங் போயிட்டு போயிட்டு ஒரு வந்தவங்களும் கூட ஒரு ஸ்டேஜில் சூசைட் பண்ணிட்டு இருக்காங்க. சார் ஃபஸ்ட் டைம் போனாங்க, செகண்ட் டைம் போனாங்க, தேர்ட் டைம் போனாங்க, ஆனால் சூசைட் பண்ணிட்டாங்க. இந்த ஃபோர்த் டைம் அட்டன் பண்ணி சூசைட் பண்ணிட்டாங்க சார். சார் நாம் சொல்கிற அட்வைஸ் இல்லை, அந்த ரூட் காஸ் வந்து அவங்க ஜீனில் இருக்குது, அவங்க டிஎன்ஏ இருக்குது. அந்த மாதிரி பண்ணிக்கணுன்ற ரெக்கார்டு வந்து அது இருக்குது. அப்போ அதை ஜீன் லெவலில் போயிட்டு நாம் உள்ளே போயிட்டு அந்த ரெக்கார்டை, பாஸ்ட் லைஃப் ரெக்கார்ட்ஸை எரேஸ் பண்ணோம்னா தான் அவங்க அந்த சுச்சுவேஷன் வெளியே வருவாங்க. அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணி அந்த மனதிலிருந்து வெளில வருவாங்க. ஸோ நம்ம அந்த ஜீன் லெவலில் உள்ளே போய் டச் பண்ணக்கூடிய கவுன்சிலிங்கோ, ஜீன் லெவலில் உள்ளே போய் பண்ணக்கூடிய நம்ம ட்ரீட்மெண்ட்டோ அந்த விதமான ஆலோசனைகள்லாம் நம்ம கொடுக்குறது இல்லை. நம்ம மேல் லெவல்லையே கொடுக்குறோம், ஹையர் லெவல் அப்பர் லெவலில் கொடுக்குறோம், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ஜீன் லெவலில் போயிட்டு அந்த ஜீன் லெவல் டிஎன்ஏ லெவலில் போயிட்டு அவங்களுடைய பாடி இருக்கிற அந்த டிஎன்ஏ லெவலில் போயிட்டு கரெக்ட் பண்ணுற மாதிரியான ஆலோசனைகள், அதுக்குண்டான மருந்துகள், அதுக்குண்டான அறிவுரைகள் அப்படி கொடுக்கும்போது தான் அவங்க இந்த மாதிரி கஷ்டத்துலலாம் டோட்டலாக வெளியில் வந்து இந்த தற்கொலை மனப்பான்மையிலிருந்து வெளியே வந்து முழுமையாக வாழ்க்கையை முழுமையாக என்ஜாய் பண்ணி வாழ்வாங்க. ஸோ இதில் பாருங்கள், தூக்கு போடுவது போன்ற கனவு வருகிறது. ஏ சைக்காலஜிக்கல் டிசார்டர். இந்த சைக்காலஜிக்கல் டிசார்டர் வந்து டிஎன்ஏ மேலே வருது. அது பூர்வ ஜென்ம கர்மாவின் மூலமாக வருகிறது. ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி நம்ம ஜாதகங்கள் இருக்கும். அந்த ரூட் காசை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த ரூட் காசை எரடிகேட் பண்ணிட்டால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதை விட்டுட்டு சும்மா நீங்கள் சூசைட் பண்ணிக்காதீங்க, அதான் தப்பு, அதான் செய்யாதீங்க அப்படின்னு யார் சொன்னாலுமே அது கேட்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. அதனால் எப்பயுமே சூசைட் பண்ணுறதுக்கு உண்டான அடிப்படை மூல காரணங்களை வந்து நாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை இரேஸ் பண்ணுற டெக்னிக் கொடுக்குறவர் தான் சரியான மனநல ஆலோசகராக இருப்பார். அந்த சரியான முறையான மனநல ஆலோசனை கொடுக்கக்கூடியவர்களை தேடி கண்டுபிடிக்கணும். அந்த சரியான முறையான ஆலோசனைகளை வந்து நாம் நம்ம DOCTOR ELANGO AYUSH HOSPITAL கொடுக்குறோம். நம்ம DOCTOR ELANGO AYUSH HOSPITAL என்ன கொடுக்குறோம்? சூசைட் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை முறைகள், எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் நீங்கள் இந்த மாதிரி மென்டாலிட்டி பர்மனெண்ட்டாக இருந்து you will live happily, fully happily, எப்பயுமே சந்தோஷமாக எப்பவும் எப்படி இருக்கீங்க, இந்த மனநிலை மாற்றங்கள் உண்டு கொண்டு வருவீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம DOCTOR ELANGO AYUSH HOSPITAL சொல்கிறோம். ஓவராலாக நீங்கள் சூசைட் பண்ணிக்காதீங்க அப்படின்னு யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி தயவு செய்து லைஃப்பில் சூசைட் பண்ணிக்காதீங்க. சூசைட் பண்ணிக்காமல் எப்படி வாழ்ந்து காட்டணும் வாழ்ந்து காட்டணும். இதுதான் நாம் நிறைய வீடியோஸில் சொல்கிறோம். இதை ஃபாலோ பண்ணணும். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வாழ்ந்து விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.